முத்தான முதற்கண் வணக்கம். நான் இன்று எடுத்துக்கொண்ட திருக்குறள் என்னவென்றால், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. என்ன? தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. இதன் விளக்கம் என்னவென்றால், கிணறு இருக்கிறது. கிணறில் தண்ணியை எடுக்க எடுக்க அது வற்றிவிடும். ஆனால் ஒரு அறிவுள்ள மனிதன் இருக்கிறான். அவன் ஒருவருக்கு சொல்லிக் கொடுக்க கொடுக்க அவனுடைய அவனுடைய அறிவு வற்றாது. இதுதான் இதுதான் இக்குறளின் பொருள். இதற்கு எடுத்துக்காட்டு என்னவென்றால், முத்து வடுகநாதர் என்ற ஒருவர் இருக்கிறார். நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். வேலுநாச்சியார் அந்த கதையில் வரும். அந்த முத்து வடுகநாதர் என்று அவர் ஒருவருக்கு பேர் இருக்கிறது. அந்த அவர்களுக்கு இரு மகன்கள் இருக்கிறார்கள். தமிழரசன், எழிலரசன். தமிழரசன் மூத்தவன், எழிலரசன் இளையவன் என்று கூப்பிடுவார்களாம். ஆனால் அந்த தமிழரசனுக்கு பணத்தில் ஆர்வம், ஆனால் எழிலரசனுக்கு படிப்பில் ஆர்வம். அந்த தமிழரசன் என்ன நினைத்தானாம், நாம் இப்போ இப்பொழுதிருந்தே சம்பாதித்து வைத்தால்தான் நம்முடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்று அவன் நினைத்தானாம். ஆனால் இந்த எழிலரசன் என்ன நினைத்தானாம், நாம் இப்பொழுதிருந்தே நன்றாக படித்தால்தான் நாம் நன்றாக நல்ல ஒரு டாக்டர் பட்டம் பெற்று அதற்கு நாம் ஒரு மருத்துவராக ஆக முடியும் என்று அவன் நினைத்தானாம். நினைத்த பொழுது அவன் அந்த எழிலரசனும் அவரின் ஊரில் உள்ள ஒரு மேல்நிலை பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு வரையும் முடித்தானாம். முடித்துவிட்டு, ஆனால் தமிழரசன் இருக்கிறான் அல்லவா, அவனுக்கு அந்த பனிரெண்டாம் வகுப்பு வரை அந்த எழிலரசன் படித்தான் அல்லவா, அது அதுவரையும் அவன் விவசாயத்தை பார்த்து கொண்டு பணத்தை சம்பாதித்துக் கொண்டு வந்தானாம். அவரது தந்தைக்கும் மிகவும் மிகவும் உடல்நிலை குறைய ஆரம்பித்தது. அவரும் இறக்கும் தருவாய்க்கே சென்று விட்டார். அப்பொழுது அவர் கேட்டாராம், உங்கள் இருவருக்கும் என்ன ஆசை சொல்லுங்கள், சொத்தை பிரித்து நான் தருகிறேன் என்று கூறினாராம். அதற்கு அந்த தமிழரசன், அதாவது அந்த பெரிய பையன் சொன்னானா, அப்பா என்கிட்ட நீங்க நிலத்தை ஃபுல்லா தாங்க, நான் நல்ல விளைச்சலை பார்த்து உங்கள்கிட்ட பணத்தை தந்துடுறேன், அப்ப அப்ப நான் கல்யாணம் முடிச்சேன்னா நல்ல என்னோட மனைவி மாதிரிலாம் நான் பாத்துக்குவேன்னு சொல்றேன் அந்த தமிழரசன் பெரிய பையன். அந்த எழிலரசன் என்ன சொல்றானா, அப்பா எனக்கு எதுவும் வேணாம், என்ன ஒரு நல்ல கல்லூரியில சேர்த்து விடுங்க, நான் நல்ல ஒரு டாக்டர் பத்த பட்டம் பெற்று உங்களுக்கு தான்ப்பா பெருமை சேர்ப்பேன் அப்படி. சரிப்பா, உங்க ரெண்டு பேரோட ஆசையுமே நான் நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு அந்த நிலத்தை பாதியா பிரிச்சு கொடுக்கிறாரு. அந்த தமிழரசன் வந்து நிலத்துல வந்து விளைச்சலை பார்த்து பணம் கட்டுக்கட்டா சம்பாதிக்கிறான். ஆனா எழிலரசன் என்ன செய்யறான், நிலத்தை வித்து அதுல இருந்த காசை வச்சு அதான் கல்லூரிக்கு போறான். கல்லூரிக்கு போய் டாக்டர் பட்டமும் அவன் அவனுக்கு மறைச்சிருது. உடனே அந்த தமிழரசன் சொன்னானா, உன்கிட்ட வெறும் இந்த காகித பேப்பர் தான் இருக்கு, காகித பேப்பரும் கருப்பு தொப்பியும் கருப்பு கோட்டும் தான் இருக்கு, ஆனா என்கிட்ட கோடி கோடியா பணம் இருக்கு அப்படின்னு சொன்னானா. அவன் சொன்னான், அந்த எழிலரசே, என்னை நீ இந்த கருப்பு கோட்டை நீ அவமானப்படுத்துறேல, ஒரு நாள் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உன்னோட ஆணவ கீழே இறங்கும், நான் சொல்றேன் பாரு அப்படின்னு சொன்னானா. சொல்லவும் இதே மாதிரி இவன் நல்லா படிச்சு ஒரு நல்ல மருத்துவர் ஆயிட்டானா. என்ன மருத்துவர்? பல் மருத்துவர். பல் மருத்துவராகி நல்ல சம்பாதிப்பு, நல்ல சம்பாத்தியம், நல்ல மனைவியும் க கல்யாணம் பண்ணிட்டானா. ஆனா அந்த தமிழரசன் இருக்கிறால, அவன்கிட்ட க பணம் ஃபுல்லும் போயிடுச்சான். நிலத்தையும் வித்துட்டானா. நிலத்தை வித்து பணத்தெல்லாம் வித்து எதுவுமே இல்லாம மனைவி பிள்ளை பிள்ளை மூணு பிள்ளைகள் இருந்துச்சான். ரெண்டு பெண் ரெண்டு பெண் பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளை. ரொம்ப கஷ்டமா அந்த தமிழரசனுக்கு. ஆனா எழிலரசன் இவன் இவன் செஞ்ச ஆணவத்தையும் பொறுத்து கொண்டு அவனுக்கு பணம் கொடுத்திருக்கா எழிலரசன் தமிழரசனுக்கு. ஏன்னா அண்ணன் அல்லவா, அதனால ப பணம் கொடுத்திருக்கா. அப்ப சொன்னானா அந்த தம்பி எழிலரசன், தம்பி எழிலரசன் சொன்னானா, நான் அன்னைக்கே சொன்னேல, நீ படிச்சேன்னா நேரம் எவ்வளவு பெரிய ஆளா இருப்ப, நீ எனக்கு பணம் தான் முக்கியம் ஆணவத்துல ஆடுனேல, இப்ப நீ எப்படி இருக்க அப்படின்னு சொன்னானா. ஆமாண்டா தம்பி, என் மேலதான்டா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை இதோட நிறைவு செய்கிறேன். நீங்க எல்லாம் யோசிப்பீங்க, இந்த தண்ணிக்கும் இந்த பணத்துக்கும் என்ன வித்தியாசம், அதாவது இந்த குறளுக்கும் பணத்துக்கும் என்ன வித்தியாசம்னு நினைப்பீங்க. ஒரு சொம்புல தண்ணிய வச்சுக்கோங்க, ஒரு நூறு ரூபா பணத்தை பத்து ரூபா சில்லறையா வச்சுக்கோங்க, ஒரு நல்ல கல்வி அறிவு உள்ள மனிதனை உட்கார வச்சுக்கோங்க. உட்கார வச்சு பணத்தை செலவழிங்க, தீந்துரும். தண்ணியை எடுத்து குடிங்க, தீந்துரும். அவனை ஒரு ஆளுக்கு சொல்லி கொடுக்க சொல்லுங்க, ஆனா அவனோட அறிவு தீருமா? இல்ல. அது போலதான் அதை வச்சுதான் அந்த திருக்குறள், திருவள்ளுவர் வந்து இந்த திருக்குறளை வந்து சொல்லியிருக்காரு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. ஆகவே கல்வியை கற்று திருவள்ளுவரின் வாக்கை கடைபிடிப்போம், வாழ்வில் சிறப்படைவோம் என்று வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு, எல்லாரும் தோண்ட தோண்ட கிணறுல தண்ணி ஊறுற மாதிரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுல பெரிய ஒரு மிகப்பெரிய நுட்பம் இருக்கு. கிணறு என்பது கிணறு, தூவல், கேணி, இதெல்லாம் பல பொருள் தமிழ்ல இருக்கு. ஏன் மணற்கேணின்னு சொன்னா வள்ளுவன் அப்படின்னா, கடல் ஓரத்துல தோண்டுகின்ற நீர் ஊற்று இருக்கு, அந்த கே இது இருக்கு பாத்தீங்களா, அதுதான் மணற்கேணின்னு பேரு. அது மணல் சரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது என்ன செய்யணும், தண்ணி வரணும்னா தோண்டிக்கிட்டே இருக்கணும் அதை. அதுபோல கல்வி என்பதும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஐயா சொன்னோடனே எனக்கு ஒரு செய்தி வருது, தம்பி சொன்னோடனே ஒரு செய்தி வருது, தவமணி சொன்னோடனே ஒரு செய்தி வருது. அப்படி கண்டதையும் படித்தவன் பண்டிதன் ஆவான். பல வைரமுத்து தான் அழகா சொல்வாரு, ஆசிரியன் என்பவன் கற்பதை நிறுத்தி விட்டவன், வைத்தியன் என்பவன் இருமிக்கொண்டே மருந்து கொடுப்பவன்.
நிறைய பேர் வாத்தியாரு அந்த பாடத்தை படிச்ச அப்புறம் அவ்வளவுதான். எம்ஏ எம்ஏ படிச்ச பாடத்தை நீங்க யாராவது சொல்லுங்க, ஒரு ஆள் சொல்லாது. நான் கடைசியில படிச்சப்ப அந்த பரீட்சை எழுதின அன்னைக்கு ஞாபகம் வந்து, அப்புறம் அப்புறம் மறந்தே போச்சு. ஆனா நான் படித்து கொண்டு இன்னைக்கு வர இன்னைக்கு வர உட்காந்து படிச்ச மாதிரியே இருப்பேன். ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு என் வீட்டுல புக்கு இருக்கு. ஒரு அப்ப தோண்டிக்கிட்டே இருக்கணும். கல்வி என்பது எப்படின்னா தோண்டிக்கிட்டே இருக்கணும், படித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்று வள்ளுவன் மிகுந்த ஆழமான ஒரு பொருளை இதற்குள்ளே வைத்திருக்கிறான் என்று சொல்லி இப்பொழுது தம்பி துரைப்பாண்டி பேசுவதற்கு முன்னாலே.